வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாரும் எப்படி பணக்காரன் ஆகுறதுன்னு சொல்லிட்டு நம்ம கனவு கண்டுட்டு இருப்போம். ஆனால் நம்ம கையில் இருக்கிற பணத்தை எவ்வளவு நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நீங்கள் கொஞ்சமாவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடிய டாப் 8 விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த 8 விஷயங்களை நீங்கள் கம்மி பண்ணால் உங்களுடைய பணம் அப்படியே மழை போல் குவிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஎம்ஐ, கடன் வாழ்க்கையோடைய உண்மையை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பேசிக் வசதியே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரிட்ஜு இருக்கும், ஆனால் சரியாக வேலை செய்யாது. ஆனால் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்காக காஸ்ட்லி மொபைல், அதாவது ஐஃபோன்ஸ் அண்ட் லக்ஸுரியான பைக், புல்லட் பைக், இதெல்லாமே இஎம்ஐயில் போட்டு வாங்குவாங்க. அதாவது 0% EMI, buy now pay later. இப்போ இஎம்ஐயில் வாங்குங்க, பின்னாடி பணத்தை கொடுங்கன்னு சொல்லி ஆஃபர்களில் ஏமாந்து அன்னெசரியான பொருட்களை வாங்கி கடனை சிக்கலில் இழுத்து விட்டுருவாங்க. இதுக்காக மாதம் மாதம் வேலைக்கு போய் அந்த மாத சம்பளத்தை இஎம்ஐயை கட்டி கழிச்சிருவாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டவ் வாங்குறதுக்கே இஎம்ஐ போட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு அர்த்தமாங்க? அதாவது அடுப்பு மாதிரியான பேசிக் கிச்சன் பொருட்கள்லாம் இஎம்ஐ போட்டு வாங்குறாங்க. அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இப்போ வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு நியாயமா? இந்த மாதிரி இஎம்ஐ செலவுகளை நம்ம செய்யாமல் நம்ம கட்டுப்படுத்தணும். நம்மள்கிட்ட ரெடி காசு இருந்துச்சுன்னா அதை கொடுத்து பொருளாக வாங்கிக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐயை நம்ம கம்மி பண்ணிக்கிறணும். அதாவது ரிச் பீப்புள்ஸ், அதாவது பணக்காரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ எடுக்க மாட்டாங்க. அப்படி இஎம்ஐ எடுத்தாங்கன்னா அவங்க வந்து காஸ்ட்லியான பொருள் வாங்குறாங்கன்னா அதுக்கு அவங்க அந்த பொருளை வச்சு வேறு ஏதாவது ஒரு பயன் அவங்களுக்கு வருதா, வர்ற மாதிரி இருந்தால் மட்டுமே தான் அவங்க வாங்குவாங்க. அதாவது இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க ஐஃபோன் வாங்குவோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லேப்டாப் இந்த மாதிரி அசசரி அசட் பொருட்களை வாங்குவாங்க. அவங்களுடைய தொழில்நுட்பத்துக்கு பயன்படக்கூடிய பொருட்களை மட்டும்தான் அவங்க வாங்குவாங்க. ஏன்னா அந்த பொருளை வச்சு அவங்க பல மடங்கு அதில் பணத்தை ஈட்டுற மாதிரி தான் அவங்க வாங்குவாங்க. அடுத்து 50,000 1 லட்சம் செலவாகக்கூடிய பொருட்களை நீங்கள் இன்ஸ்டன்ட் இஎம்ஐயாக பண்ணி வாங்காதீங்க. அந்த பணத்தை ஃப்யூச்சருக்காக நம்மளுக்கு ரிட்டர்ன் தரக்கூடிய விஷயங்களில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பைக் வாங்கியிருக்கீங்க, அதாவது புல்லட் பைக்னே வச்சுக்கிறீங்க. அது எவ்வளோ லக்ஸுரியான ஒரு பைக்கு, எப்படியும் அது 3 லட்சம் வருமா? 2.5லேருந்து 3 லட்சம் வருமா? நீங்கள் மாதம் இதுக்காக ஒரு 5000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறீங்கன்னு வச்சுக்கிறீங்களே. இந்த 5000 ரூபா இஎம்ஐயை நீங்கள் 5000 ரூபாயை வேறு எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இதை வந்து ஒரு 3 வருஷம் வரைக்கும் கட்டுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5000 ரூபாயை மாதம் மாதம் நீங்கள் பேங்க்கில் போட்டு நீங்கள் சேவ் பண்ணால் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இல்லை நீங்கள் இதை நீங்கள் பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்தில் இதை விட டபுளான இன்கம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது இஎம்ஐயை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கணும். நீங்கள் வந்து இடையில வந்து இந்த நீங்கள் இஎம்ஐ கட்டக்கூடிய பணங்களை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு இன்கம்மை நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும். அதாவது பேசிவ் இன்கம் சொல்லுவோம்ல, அந்த இன்கம்மை நீங்கள் ஜென்ரேட் பண்ணும்போது நீங்கள் பணக்காரராக மாற முடியும். நம்ம ரெண்டாவது ஸ்டாப் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஆன்லைன் ஃபுட்டு. ஓகேங்களா? அதாவது ஸ்விக்கி, சொமேட்டோ மாதிரியான உணவுகளை நம்ம ஆர்டர் பண்ணுறத நம்ம கம்மி பண்ணிக்கிறணும். அதாவது லன்ச் பிரேக்னால் பிரியாணி, ஈவினிங்னா பர்கரு. ஓகேங்களா? அதாவது ஒரு நாளைக்கே 2 முறை நம்ம ஆன்லைனில் எக்ஸ்பென்சிவான ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு நாள் கூட சமைக்காமல் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஃப்ரிட்ஜில் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆன்லைன் மோகமாக ஆகிட்டு வர்றோம். அதாவது மந்த்லி ஃபுட் டெலிவரி எக்ஸ்பென்ஸுக்காக நம்ம 4000 செலவு பண்ணுறோம். அப்போ வருஷத்துக்கு கால்குலேஷன் பண்ணோம்னா 48,000 நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒரு மாதத்துக்கு 4000, வருஷத்துக்கு இன்னும் இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்மளுடைய ஒரு மாத சம்பளத்தை நம்ம சாப்பாட்டுக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் வீட்டு உணவை நம்ம சாப்பிட்டோம்னா இந்த காசை நம்ம சேமித்து ஃப்யூச்சரில் நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு 48,000 நம்ம செலவு பண்ணுறோம். அதாவது வீட்டில் நம்ம உணவுகளை சாப்பிட்டு நம்மளுடைய சேமிப்பை நீங்கள் தொடங்குனா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கடையே உள்ள ஒரு ஹோட்டலை வந்து ஓப்பன் பண்ணலாம். மூணாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா பிராண்டுங்க. சில பேர்லாம் பிராண்டட் அடிக்ஷனாக இருப்பாங்க. லைஃப் ஸ்டைல்லே ட்ராப். அதாவது பிராண்டு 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 எதை எடுத்தாலும் பிராண்டு. ஓகேங்களா? பிராண்டு வந்து தேவை தான். அதுக்காக வந்து அதுக்கு அதிக விலை போட்டு, அதாவது சிலதெல்லாம் டபுள் ட்ரிபிள் ப்ரைஸ் கொடுத்து வாங்குவாங்க. அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதாவது branded dress, branded shoes, branded watch இப்படின்னு பிராண்டு பிராண்டு எதை தொட்டாலுமே பிராண்டு. பிராண்டட் ட்ரெஸ் எடுக்கிறது ஓகே, ஏன்னா அது நம்ம ஸ்கின்னோட டச் ஆகிருக்கு. ஸோ ஓகே, வந்து பிராண்டட் ட்ரெஸ் எடுக்கலாம். இப்போ பிராண்டட் ஷூ, பிராண்டட் வாட்ச்லாம் வந்து சில பிராண்டடு வந்து கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே லக்ஸூரியாக வேணும் அப்படின்னு நம்ம போகக்கூடாதுல்ல, ஓகேங்களா? நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய அதுக்கேற்ற மாதிரியான பிராண்டட் வாங்கலாம். அதுக்காக ஹை காஸ்ட்லியாக லக்ஸூரியாக தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவும் பிராண்டடாக வாங்கக்கூடாது. அது ஒரே மாதிரியான டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய பிராண்ட் லோகோ அந்த மாதிரிலாம் சில பேர் வாங்குவாங்க. ரொம்ப பொதுவாக பொருட்களுக்கு எவ்வளவு காசு போட்டு கொடுத்தாலும் அதுக்கு ஃப்யூச்சர் வேல்யூ கொடுக்காது. ஜஸ்ட் லுக் ரிச்சை தான் கொடுக்கும். பணக்காரன் ஆக போகிற பயணத்தை அது பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிக செலவு பண்ணி பிராண்டட் பொருட்களை வாங்குறத நிறுத்துங்க. சிம்பிளானாலும் ஸ்ட்ராங்கான ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய பொருட்களுக்கு செலவு பண்ணுங்க. இதுதான் உங்களுடைய real smart rich mind set. நாலாவது ஸ்டாப் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா OTT subscription. இது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும், ஒரு சேட்னஸையும் கொடுக்கும். ஆனால் இதில் நம்ம நிறைய பணத்தை இதில் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நெட்ஃப்ளிக்ஸ், ஃப்ரீமம், ஹாட்ஸ்டார், G5ன்னு இதில் அவ்வளவு மணிகளை நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த OTT பிளாட்ஃபார்முக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரே நேரத்தில் நம்ம அவ்வளவு பணத்தை செலவு பண்ணுறோம். ஒரு சீரீஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஏப்ரலில் பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம அடுத்த தீபாவளிக்கு தான் அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதாவது நம்ம பிஸியான லைஃப் ஸ்டைலில் இருக்கிறோம். சீரீஸ்களை பார்க்க ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட அதை முடிக்கிறதுக்கு நிறைய நாட்கள் ஆகுது. அவற்றை பயன்படுத்துறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் இல்லாமல் போகுது. ஆனால் நம்மளுடைய மணியை மாதம் மாதம் அதில் கட்டி நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு நம்ம ஏதாவது ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனை மட்டும் மெயின்டைன் பண்ணலாம். அதாவது ஒன்றை மட்டும் ஆக்டிவில் வச்சு அதில் உள்ள மூவிஸையை சீரீஸை நம்ம பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அடுத்த சப்ஸ்கிரிப்ஷனை வாங்கி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். நிறையா சப்ஸ்கிரிப்ஷனை வாங்குறத கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு அங்கே மணி சேவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய டைமும் மணியும் ரெண்டையுமே வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணலாம். அஞ்சாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஆட்டோ இல்லைன்னா கேப் வசதி. அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கும் உங்கள் வீட்டுக்கும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் ஷேர் ஆட்டோவிலே போகலாம், இல்லைன்னா பை வாக் பண்ணியே நீங்கள் போகலாம். ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஓன் ஆட்டோ எடுத்துக்கிட்டு போவாங்க, இல்லைன்னா கேபை புக் பண்ணி போவாங்க. ஓன் ஆட்டோனா உங்களுக்கு வீட்டிலேருந்து உங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் செலவாகும். அப்போ ஒரு நாளைக்கு 100 ரூபானா மாதத்துக்கு 3000 ஆகும். அப்போ இந்த 3000 நீங்கள் சேவ் பண்ணலாம். எப்படி? நீங்கள் ஷேர் ஆட்டோவில் போனீங்கன்னா 10 ரூபா தான் வாங்குவாங்க, 10 இல்லைன்னா 15 ரூபா வாங்குவாங்க. ஏன்னா 2 கிலோமீட்டர் தானே. இல்லை நீங்கள் நடந்தே போனீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தும் வெல்த்தும் ரெண்டுமே சூப்பராக ஆகும்.
ஆறாவது நம்ம ஸ்டாப் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஆஃபர்ஸ். ஆஃபர்னு சொன்னால் தான் நம்ம போய் அள்ளிட்டு வருவோம்னு கடைக்காரங்க என்னென்னா ஆஃபர் கொடுத்தா தான் வந்து வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரியல் ஸ்மார்ட்டை இங்கே அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆஃபர்னால் நம்ம எல்லாருமே addicted. Buy one get one, sale up to 70%. நம்மளுக்கு வேணாத பொருளை கூட நம்ம ஆஃபரில் போய் வாங்கிட்டு வருவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறணும். ஆஃபர்னால் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறணும். அது உங்களுக்கு வேணுமா, ரியல் அது உங்களுக்கு மஸ்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் வாங்குங்க. இல்லைன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஏழாவது தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா கிரெடிட் கார்டுங்க. கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கடனாளியாக ஆவீங்க. அதாவது கிரெடிட் கார்டு காதலில் ஆரம்பித்து கடனாளியாக ஆக்கிரும். நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா அங்கே ஸ்மைல் பண்ணுவாங்க. ஆனால் மினிமம் க்யூவுக்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். அது பணம் அல்ல, பயம். கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுங்கள், ஆனால் பிரெயினை யூஸ் பண்ணாமல் நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாதீங்க. தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஃபங்க்ஷன் கிஃப்ட். இதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். இப்போ ஒரு லேடி இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு மேரேஜ்னால், ஆனால் இவங்க அந்த கல்யாணத்துக்கு போடக்கூடிய மேக்கப்லேருந்து வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸுலேருந்து கிஃப்ட்லேருந்து எல்லாமே லக்ஸூரியாக வாங்குவாங்க. இப்போ நார்மலாக ஒரு கிஃப்ட்டு வந்து 5000 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாரீ வந்து 3000 ரூபாய்க்கு வாங்க, போயிட்டு வர செலவு 2000. அப்போ மொத்த அக்கௌண்ட் பணமுமே காலியாயிரும். இதில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு செலவு பண்ணி போகணும்னு அவசியம் இல்லை. கிஃப்டை சிம்பிளாக கொடுக்கலாம். இப்படியெல்லாம் பண்ணும்போது அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணமும் காலியாயிரும். இதே தான் பசங்களும், பசங்களாக இருந்தாலும் அப்படி தான் லக்ஸூரியாக அவங்களோட கெத்தை காமிக்கணுங்கிறதுக்காக மொத்த பணத்தையும் காலி பண்ணிடுவீங்க. கிஃப்ட்டுங்கிறது ஹார்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பார்சல்ல இருந்து போகக்கூடாது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிஃப்ட் பண்ணணும். இந்த 8 செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தினா உங்களுக்கு பணம் மழை போல் வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து செலவழிக்கிறத விட பிளான் பண்ணி சேவ் பண்ணாதான் மணி சேமிப்பு ஃப்யூச்சரில் நம்ம சைடில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.